Sengottaiyan ஐ கட்சியிலிருந்து நீக்க போகிறாரா Edappadi palaniswami கேள்வி தான் இப்போ வந்திருக்கு.
ம்.
அதற்கான ஆலோசனைகளே நடக்குதுன்னு ஒரு தரப்பில் விசாரிக்கும் போது சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா அவங்க மூணு பேரும் ஓபிஎஸ், Sengottaiyan, டிடிவி சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் டிடிவி மட்டும் போயிட்டாரு. சசிகலா வந்து அங்கே வந்தப்போ இவங்க ரெண்டு பேரும் Sengottaiyan ஓபிஎஸும் போய் சந்திச்சாங்க. Edappadi palaniswami கிட்ட சசிகலா வர்றதுக்கு முன்னாடி இந்த கேள்வியை செய்தியாளர்கள் கேட்டாங்க. அவர் பார்த்துட்டு தான் சொல்ல முடியுன்ற மாதிரி கிளம்பிட்டார். ஸோ கண்டிப்பாக அப்போ அடுத்தது என்ன நடக்கும்?
ம்.
இவங்க எல்லாருமே ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள். இவங்களை போயிட்டு கட்சியின் உறுப்பினராக இருக்கிற இன்னைக்கு தேதி வரைக்கும் Sengottaiyan அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக இருக்கார். அவர் வந்து கட்சி விரோத செயல்களில் ஈடுபட்டு அதனால் நீக்கப்பட்டவர்கள்னு எடப்பாடி தரப்பு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள போய் சந்திக்கிறார் அப்படின்னா Edappadi palaniswami கண்டிப்பாக Sengottaiyan ஐ கட்சியை விட்டு நீக்குவார் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது.
ம்.
அவங்க சைடில் கேட்கும்போதும் அதான் சொல்கிறாங்க. பட் அந்த அறிவிப்பு இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமா எப்போ சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. அதே நேரத்தில் இன்னைக்கு பண்ணுவாங்களான்றது ஒரு சந்தேகம் தான். ஏன்னா இன்னைக்கு தான் அவங்க அங்கே குரு பூஜைக்கெலாம் போயிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு அதுதான் செய்தியாக இருக்கணும்னு பார்ப்பாங்களே தவிர Sengottaiyan ஐ கட்சியை விட்டு நீக்குனா இன்னைக்கு அது பெரிய செய்தியாயிருன்றதுனால Edappadi palaniswami இன்னைக்கு அந்த முடிவை எடுக்க மாட்டார் அப்படின்ற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது.
ம்.
ஸோ நாளைக்கு ஏதாவது அறிவிப்பு இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. இது வந்து Sengottaiyan எதிர்பார்த்த ஒன்றா தான் இருக்கும். இதுக்கு முன்னாடியே அவர் வந்து டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஐயும் தனித்தனியே சந்தித்தார்னு செய்தி வந்தது. அவர் மறுத்தார். அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் கூட சந்திச்சாங்க சார், எப்படி சார் இப்போ சொல்லுவாங்க, சொன்னால் உடனே வந்து அவங்க என்னென்ன பேசுவாங்கன்னு தெரியாதா, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்போ விசாரிக்கும் போது. இப்போது தகவல் வந்து வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு. இனிமேல் அவர் என்ன சொல்லி மறுக்க முடியும்?
ம்.
ஒரு பொது இடத்துக்கு போனேன், அங்கே யதார்த்தமாக பார்த்தேன்னு சொன்னால் கூட யதார்த்தமாக பார்க்கறது வேற. இப்போ இன்றைக்கி வைகோவும் சீமானும் பார்த்துக்கிறது யதார்த்தமான சந்திப்பு. ஆனால் நீங்கள் ஒரே வேனில் ஏறி போகிறீங்க, ஒரே காரில் பயணிக்கிறீங்க, ஒன்றாக பயணிக்க போகிறோன்னு சொல்கிறீங்க அப்படின்னு
அங்க போய் ttv dhinakaran வேற வெயிட் பண்றாங்க. ttv dhinakaran ஒன்றா சேர்ந்ததுக்கு அப்புறமா மூன்று பேரும் ஒன்னா போய் தேவர் சிலைக்கு மாலை போடுறாங்க. ஸோ வந்து பசும்பொன்ல வந்து Edappadi palaniswami க்கு எதிராக ஒரு அணி உருவாகி இருக்கு அப்படிதான் சொல்ல முடியும்னா. ஏன்னா ஏற்கனவே ttv dhinakaran சொல்லிட்டாரு, நாங்க வந்து அதிமுகக்கு எதிரானவர்கள் இல்ல, அது அம்மாவோட தொடங்கின, அம்மாவால உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கணும். ஆனா நாங்க எடப்பாடி திமுகக்கு தான் எதிராக இருக்கோம், எடப்பாடி பழனிசாமியை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது அதிமுக அப்படி அமமுக அப்படின்னு. இன்னைக்கு பிரஸ் மீட்ல கூட அதே தான் சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனி அதாவது துரோகத்தை வீழ்த்து வர்றதுக்காக தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு தொடங்கப்பட்டது அப்படின்னு. பக்கத்துல ஓபிஎஸ் அவர்கள், Sengottaiyan அவர்கள், இத்தனை நாளா நான் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க, என்ன மூன்று பேருமே எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்க எதிர்த்து அரசியல் செய்றீங்க, ஆனா யாருமே ஒன்றா சந்திக்க மாட்டீங்களே அப்படின்னு. இன்னைக்கு சசிகலா ஏன் வரல அப்படின்னு கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. அதுல வந்து அவங்க சொன்னாங்க, இல்ல எல் அவங்களும் ஒன்னாதான் கிளம்புனாங்க, ஆனா அவங்க கிளம்பி வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால தான் நாங்க மூன்று பேரும் சந்திச்சு ஒன்னா வந்துட்டோம், கண்டிப்பா எல்லாரும் சந்திப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பிளஸ் இப்ப என்னன்னா டிடிவி தினகரனை விட்டுட்டு Sengottaiyan ஓபிஎஸ் அவர்கள் மட்டும் இப்ப போயிட்டு சசிகலாவை பார்த்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக உண்மையிலே ஒரு வலுவான ஒரு அணி ஒன்றை சேர்ந்திருக்கு. எப்ப இத்தனை நாளா மீட் பண்ணுவீங்கன்னு கேட்ட வாய்கள் இன்னைக்கு ஓகே எல்லாருமே சந்திச்சுட்டாங்க, இன்னொரு ஆறு மாசம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்றாங்க.
இல்லை, இதை இதுல இன்னொரு கேள்வியும் வருது.
ம்.
இப்போ நீங்க வந்து பிரிந்து சென்றவர்கள் ஒன்னா சேரணும்னு சொல்றீங்கல்ல, பிரிந்து சென்ற நீங்க முதல்ல ஒன்னா சேருங்கப்பா அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
ம். ம்.
சசிகலா வந்த உடனே ஏன் தினகரன் போனாரு?
ம்.
இப்போ ஓபிஎஸும் Sengottaiyan உம் வெயிட் பண்ணி பாக்குறாங்க.
ம்.
டிடிவி தினகரனும் அதுல ஒரு முக்கியமான பிளேயர் தானே, அவர் ஏன் கிளம்பி போனாரு?
ஆமா. ம்.
முதல்ல அவங்கள ஒன்றிணைய சொல்லுங்கப்பா, அதுக்கப்புறம் அவங்கள வந்து அதிமுகவில் ஒன்றிணைக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணலான்னு எடப்பாடி தரப்புல இன்னைக்கு அப்படிதான் பேசுறாங்க. பட் ஆனால் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு நகர்வு தான் அவங்களுக்கு.
ம்.
காரணம், என்டிஏக்குள்ள அதிமுக இருக்கிற இந்த சூழல்ல ஏற்கனவே ttv dhinakaran வந்து வெளியில இருந்து பயங்கரமான விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காரு, ஒரு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. Sengottaiyan என்னதான் அந்த கருத்தை தெரிவித்து வெளியில வந்தாலும் அவரால் ஒரு ப்ரெஷருங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு இதுவரையும் கிரியேட் ஆகலை. ஓபிஎஸும் ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி தான். அவருக்கு வந்து சில எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்கு, ஓரளவுக்கு ஆதரவாளர்கள் இருந்தாலும் கூட அவருடைய தரப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் அப்படிங்கிறதெல்லாம் உருவாகலை.
ம்.
அதை பற்றி அவர் கவலையே படாமல் தான் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ttv dhinakaran மட்டும் அவருடைய நகர்வுகள் இருக்கு இல்லையா, அவர் வெளியில வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக பேசினது, அண்ணாமலை ஆதரித்து பேசினது, விஜய் தலைமையில கூட ஒரு அணி உருவாகலான்னு சொன்னது, அது இப்படி வேணாலும் மாறலான்னு இப்படியெல்லாம் அவர் பேசுறது வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருந்தது.
ம்.
இப்போ அவரோடு இந்த மூணு பேரும் இல்லை இந்த நாலு பேரும் ஒன்றா சேர்றாங்க அப்படிங்கிறது டெஃபினட்டாக ஒரு பொலிட்டிக்கல் பர்செப்ஷனில் ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கும்போதே அதிமுக உடைந்திருக்கிறது, பிளவுபட்டிருக்கிறதுன்னு பேசினாங்க. இப்போ இவங்க பின்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ற கேள்வி வந்து பொருத்தமானதாக இருக்குது இந்த இடத்துல.
ம்.
அதிமுகன்றது இரட்டையில எங்கே இருக்கோ, அந்த கட்சி பேர் எங்கே இருக்கோ அங்கே தான் இருக்கும்னு அவங்க தலைவர்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி இன்றைக்கி அது எடப்பாடி பழனிசாமி வசம் தான் பெரும்பாலான தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் இந்த நாலு பேருக்கான ஒரு ஃபேஸ் வேல்யூ, அவங்களுடைய இமேஜ் இருக்குல்ல, இவங்க எல்லாருமே வந்து சாதாரணமாக அங்கே வந்து ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களாவோ இல்லை வெறும் ஒரு மாவட்ட செயலாளர்களாவோ இருந்தவர்கள் கிடையாது.
ம்.
ஒருத்தர் முன்னாள் முதலமைச்சர், கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், ஜெயலலிதா காலகட்டத்திலே முக்கியமானவராக இருந்தவர். Sengottaiyan எம்ஜிஆர் காலத்து லீடர், டிடிவி தினகரனும் தெரியும் ஜெயலலிதாவுக்கு எவ்வளவு நெருக்கமான ஒருவர், சசிகலாவுடைய ரோல் என்ன, இது எல்லாமே தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்கு அறிந்த விஷயங்கள் தான்.
ம். ம்.
ஸோ இப்படி நான்கு அறிமுகமான நல்ல தெரிந்த முகங்கள் செல்வாக்காக இருந்தவர்கள் வெளியே வர்றதுன்றது நிச்சயமா பெர்செப்ஷன்ல ஒரு டேமேஜை கிரியேட் பண்ணும்.
ம்.
அந்த டேமேஜை வச்சு தான் அவங்க பார்கெயினும் பண்ண முடியும்.
ம்.
அவங்களுக்கு பின்னாடி மக்கள் சக்தி கிடையாது. நான் என் பின்னாடி இவ்வளோ ஓட்டு இருக்கு அப்படிங்கிறத கம்பேர் பண்ண விட அந்த இண்டிவிஜுவலுக்கான வேல்யூ இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் அவங்க பண்ண முடியும். நிச்சயமா இனிமே வரப்போற நாட்கள்ல இவங்க எல்லாரும் ஒன்றிணைந்து எடப்பாடி பழனிசாமியை இவர்களுடைய டிமாண்டுக்கு பணிய வைக்கக்கூடிய வேலைகளை பார்ப்பாங்க.
ம்.
அதற்கான ஒரு தொடக்க புள்ளியா இது அமைஞ்சிருக்குன்னு நான் பார்க்குறேன்.
அதே நேரத்துல பாஜகவும் கூட எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படின்னு தான் விரும்பிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதை வந்து மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் கூட, அதாவது மத்த அமைச்சர்களோ எஸ்பி வேலுமணி போன்ற இரண்டாம் கட்ட நிர்வாகிகளும் அவங்களுக்கும் என்ன ஸ்டாண்ட் இருக்குன்னு தெரியல. அவங்க மேக்சிமம் கேட்டா கண்டிப்பா ஒன்றிணைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி எதிராக மட்டுமே எல்லாருமே ஒன்று திரண்டால், ஒருவேளை அவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, சப்போஸ் எலெக்ஷன்ல தோத்துட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட தலைமைத்துவத்துக்கு ஒரு கேள்விக்குறி வரும் அப்படின்னு.
ஆனா எலெக்ஷன் வரலும் இவரோட பதவி என்பது சேஃபா தான் இருக்கும். அதிமுக வந்து கண்டிப்பா என்னுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு, நம்ம தனியா தான் போய் எலெக்ஷன் சந்திக்கணும், இவங்களால சேர்த்துக்கூடாதுன்னு தான் இபிஎஸ் நினைப்பாரு. ஆனா இந்த சைட்ல ஒரு பெரிய பர்செப்ஷன் பேட்டில் கிரியேட் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்றீங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ எலெக்ஷன் வரலும் இந்த தாக்கு பிடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மேட்டரா இருக்கும். அது வரலும் எடப்பாடி வந்து தாக்கு பிடிச்சிருவார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு வேற பிரச்சனைகள் வர வாய்ப்பு இல்லை. அவர் கூட்டணி தான் பிரச்சனையாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ பிஜேபி என்ன பண்ண போகுது, பிஜேபியினுடைய ஆதரவு யாருக்கு இருக்க போகுது, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியை மீறி என்டிஏக்குள்ளே இவங்களெல்லாம் அவங்க அகாமடேட் பண்ணுவாங்களா, இல்லை விஜயை வச்சு ஒரு அணி ஃபார்ம் ஆயிருமா அப்படிங்கிற அந்த த்ரெட்டு தான் அவருக்கு இருக்கே தவிர, கட்சியினுடைய தலைமை நான் தான், என்னுடைய எனக்கு பின்னாடி தான் தலைவர்கள், பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே அவர் பின்னாடி தான் இருக்காங்கிறதுல அது வந்து டிஸ்பியூட்டே கிடையாது.
ம். ம்.
அதில் அதில் அவருக்கு பயமும் கிடையாது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் பிடிக்குதோ பிடிக்கலையோ எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் தேர்தல் அதிமுக சந்திக்க போகுது.
ம்.
இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே இருக்கிற எல்லாருமே அதுக்கு வந்து கன்வின்ஸ் ஆயிட்டாங்க. அதுக்கு தான் இந்த அணியெல்லாம் ஃபார்ம் பண்ணி போகிறாங்க. பிரச்சனை என்ன அப்படின்னா கூட்டணி தான் ரொம்ப முக்கியம் இந்த தேர்தலில். திமுக கூட்டணி பலமாக இருக்கிற வரைக்கும் ஒன்று திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியேறணும், இல்லை அதிமுக கூட்டணி பலமாகணும். அப்படி அமைஞ்சா மட்டும்தான் தேர்தலுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியும்.
ம். ம்.
அதுக்கு வந்து இந்த நாலு பேரும் சிக்கலை ஏற்படுத்துவாங்க.
ம்.
அதை எப்படி சமாளிக்கிறதுன்றது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற ஒரு பெரிய டாஸ்கே தவிர, இன்னைக்கு தேதிக்கு கட்சி அவர் கையில தான் இருக்கு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, யாராலையும் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, வெற்றி தோல்வியை பொறுத்து அது நடக்கும்.
ம்.
ஜெயிச்சுட்டா பிரச்சனையே இல்லை, அன் ஒரு கேள்வியே இல்லாத போட்டியே இல்லாத ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி உருவாயிட்டாருன்னு எல்லாருமே ஏற்றுப்பாங்க. தோல்வி அடைந்தால் அடுத்த நாளே என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், அதிமுக தொண்டர்கள் உட்பட.
ம். இன்னொரு சின்ன டவுட் ஒன்று கிரியேட் ஆகுதுன்னா என்னன்னா, ttv dhinakaran வந்து விஜய் தலைமையில ஒரு அணி உருவாக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. அவரும் கூட விஜய் கிட்ட போக போறாரோ அப்படின்னு ஒரு பர்செப்ஷன் இருந்தது, ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போ இந்த நான்கு பேருமே ஒன்றிணைஞ்சிட்டாங்க அப்படின்னும் போது இவங்க எல்லாரும் போய் விஜய் கூட சேர்ந்தாங்கன்னா இவங்க எதுக்கு பா பாடுபட்டாங்க அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி வரும். இவங்க அதே என்டிஏல இருந்து எடப்பாடி பழனிசாமி கூட ஃபைட் பண்ணாதான் இவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் இருக்கும். இப்போ இந்த அணி வந்து என்டிஏல தான் இருக்க விரும்புவாங்க, இல்லைன்னா விஜய் பக்கம் போக விரும்புவாங்களா?
அவங்களோட நேச்சுரல் சாய்ஸ்ன்றது என்டிஏவாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் அது ஒரு வேளை கை கூடலை அப்படின்னா அவங்களுடைய எண்ணம் வந்து விஜயை முதலமைச்சர் ஆக்குறது கிடையாது, எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துறது தான்.
ம். ம்.
அப்போ அந்த நோக்கம் நிறைவேறும்னா விஜயோட கூட்டணி வைக்க கூட அவங்க தயாராக தானே இருப்பாங்க.
ம்.
அவங்களோட எய்ம் என்ன? அவங்களுக்கு சொல்லப்போனால் இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்தணும் என்பதை விட எடப்பாடி பழனிசாமி அவர் இவங்களையெல்லாம் ஏற்றுக்கலன்னு சொன்னால் அவரை வீழ்த்துறது தான் அவங்களுடைய குறிக்கோளாகவே இருக்கும். அதுதானே இப்போ அதிமுகவில் இல்லை எடப்பாடி தரப்புல இருந்து பேசுகிற எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவுக்கு மறைமுகமாக இவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்கன்னு அந்த திமுக டேகை இவங்க மேலெல்லாம் குத்துவாங்க.
ம். ம்.
பட் ஆனால் என்னன்னா இவங்களுடைய பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் இருக்கணும்னா அதிமுக அவங்க கைக்கு வரணும். எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை பலவீனமாவது தான் இவங்களுடைய ஸ்ட்ரென்த்தாக மாறும்.
ம்.
அப்போது அதை பலவீனமாக்குறதுக்கு ஒன்று கட்சிக்குள்ளே இவங்க போகணும்னு பார்ப்பாங்க, போக முடியல அந்த கூட்டணிக்குள்ளே போய் பா இருக்கணும்னு பார்ப்பாங்க. அதுவும் நடக்கலைன்னா வெளியிலேருந்து வேற என்ன பண்ணலாம், திமுகவுக்கு இவங்க போக முடியாது.
ம்.
போனாங்கன்னா இவங்களுடைய அரசியல் எதிர்காலன்றது கேள்விக்குள்ள. ஏன்னா திமுக எதிர்ப்பை சொல்லியே வளர்ந்த தலைவர்கள் அந்த இயக்கத்திலேருந்து வந்தவங்க அங்கே போயிட்டாங்கன்னா பொலிட்டிக்கலாக ரொம்ப இரலவெண்ட்டாக போயிடுவாங்க.
இயக்கம் தான் அதிமுக.
அது லாஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்.
ம்.
இனிமேல் வேலைக்காகாதுப்பா, அதிமுகலாம் போக முடியாது, ஏதோ இருக்கிற வரையும் நம்ம ஒரு ரெண்டு எம்எல்ஏ ஜெயிக்கலாம், நம்ம ஆதரவாளர்களுக்கு பதவிகள் வாங்கி தரலாம்னா திமுகவுக்கு போக வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது லீஸ்ட்டு தான். அதுக்கான வாய்ப்புன்றது எனக்கு தெரிந்த என்னுடைய குறைந்தபட்ச அனுபவத்தில் அது ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு டூ த்ரீ பர்சன்டேஜாக தான் இருக்கும்.
ம்.
பட் செகண்ட் ஆப்ஷனாக விஜய் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா விஜயோட இவங்கெல்லாம் கூட்டணி அமைச்சா ஜெயிச்சிருவாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் விஜய் பக்கம் போய் நின்று விஜயை வழிபடு வலிமைப்படுத்துவதன் மூலமாக edappadi palaniswami பலவீனப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அவங்க ஒரு முடிவு எடுக்கலாம்.
ம். அப்படின்னா கூட ஏற்கனவே ஒரு டாக் இருக்கு இல்லையா? ஓபிஎஸ் வந்து admk எதிராக ஒரு கேண்டிடேட் கேண்டிடேட்டா நின்னாரு. ttv dhinakaran அப்படிதான். அதி ரெட்டலைக்கு எதிராக ஒரு அவங்க போட்டிட்டாங்க அப்படின்னும் போது அந்த பெர்செப்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல வராதா?
இல்லை, அதான் ஏற்கனவே அதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டாங்க இல்லையா?
ம்.
அவங்க தான் அவங்க ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லிடுவாங்க. நாங்கள் இப்போ நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி புரட்சி தலைவர் தொடங்கிய கட்சிக்கு எதிராகவோ இல்லை அம்மா வழிநடத்துகிற இந்த கட்சிக்கு எதிராகவோ நாங்கள் இல்லை, நாங்கள் எதிராக இருக்கிறது Edappadi palaniswami க்கு எதிராக தான்.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் அட edappadi palaniswami வீழ்த்தப்பட வேண்டுமே தவிர ரெட்டையிலையோ அதிமுக தொண்டர்களையோ நாங்கள் எதிர்க்கலைன்னு அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
பட் திமுகன்னு வரும்போது இதுக்கு எதிர் பிரச்சாரம் ஒன்று நடக்கும்ல. இப்போ ஒருவேளை விஜயை போய் இவங்கெல்லாம் ஆதரிக்கிறாங்கன்னா அதிமுக தரப்புலேருந்து என்ன எதிர் பிரச்சாரத்தை வைக்க முடியும்? அதை பெரிய வலுவா எதுவும் நிற்காது.
ம்.
ஆனால் திமுக பக்கம் போய் நின்னாங்கன்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தீய சக்தின்னு எந்த கட்சியை சொன்னாங்களோ, எந்த தலைவரை சொன்னாங்களோ அந்த தலைவர்களோட போய் இவங்க கை கோர்த்து நிற்கிறாங்க.
ம்.
இவங்களையா நீங்க வந்து அதிமுகவில் சேர்க்கணும்னு சொல்றீங்க, பாருங்க நாங்கள் எடுத்த முடிவு சரியானது தான், இப்படியெல்லாம் இவங்க துரோகம் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் வந்து அவங்கள தள்ளியே வச்சிருந்தோம் அப்படின்னு அவங்க ஈஸியாக முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அதனால அவங்க திமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு மிக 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 குறைவு. டிவிகேன்றது ஒரு ஆப்ஷனாக இருக்கலாம். பட் அவங்களோட நேச்சுரல் சாய்ஸ் அப்படிங்கிறது என்டிஏ தான். அது வந்து அவங்க எல்லாரும் டிசைட் பண்ணி அனு அறிவிக்கும் போது தான் நம்ம
இப்ப இவங்க மூன்று பேரும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. வருங்காலத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். குறிப்பாக O Panneerselvam உம் Sengottaiyan உம் ஏற்கனவே சந்திச்சாங்க. இப்பதான் சொல்லியிருக்காங்க. அதாவது அப்பவே அதை மறுத்திருந்தாங்க. இப்ப அது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு. இது வந்து அதிமுக தொண்டர்கள் இல்ல சவுத் தமிழ்நாடுலாம் இது எப்படி பார்ப்பாங்க? ஓகே, இவங்கெல்லாம் வலுவான ஒரு அணியா தான் இருக்காங்க, மறுபடியும் அதிமுகவா இல்ல இந்த அணியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே ஒரு போட்டி என்பது நிகழ்ந்தது. இப்ப மறுபடியும் அதே போட்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிகழ வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இப்போ என்னதான் இவர்கள் எல்லாம் தனித்தனியாக செயல்பட்டாலும் அதிமுகவுக்கு இணையான ஃபோர்ஸஸ் இவங்க அப்படின்லாம் யாரும் நினைக்கல.
ம்.
எல்லாருக்கும் தெரியும், ஈவன் அவங்களுக்கும் தெரியும். அவங்க டிடிவி அடிக்கடி சொல்கிறது தான், என்னுடைய உயரம் என்னன்னு எனக்கு தெரியும், அவர் தலைமையில் தேர்தலை சந்திக்கிறோன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. ஒரு கூட்டணியில் இருப்பேன்னு தான் சொல்கிறாரு. அதே தான் ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை மற்றவர்களாக இருக்கட்டும், அவங்க அவங்களுடைய செல்வாக்கை நீங்கள் நாலு பேரையும் ஒன்றா சேர்த்தா கூட அதிமுகவுடைய பலத்துக்கு இணையெல்லாம் அவங்களால வர முடியாது.
ம்.
அதிமுகன்றது ரெட்டை இலை சிம்பிள் தான். ஒருவேளை ரெட்டை இலை சிம்பிள் இவங்களுக்கு இருந்துச்சுன்னா அது இவங்களுக்கு கிடைக்கும்னு வைங்களேன். அதனால அது இல்லை பிரச்சனை. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்குமான ஆம்பிஷன்ஸ் இருக்குது.
ம்.
இன்னொன்று, தொடர்ந்து அதிமுக தோல்வியை சந்திக்குது, பிளவுபட்டதுக்கு பிறகு தொடர்ந்து சந்திக்குது, ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு வெற்றி பெற முடியலன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தான் அவங்க வச்சு பேசுறாங்க. அவங்க பேசுறதுக்கான காரணமே எங்க வருதுன்னா, இப்போ இவங்க எல்லாருக்கும் தனித்தனியா நம்ம அதிமுக இருக்கணும், நம்ம வந்து பொறுப்புகள் இருக்கணுன்ற எண்ணம் இருக்கலாம். பட் ஏன் அவங்க சொல்ற வாதங்கள் நியாயமா நிக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு ஆதரவு இருக்கு அப்படின்னா அந்த காரணம் தான். தொடர் தோல்வியெல்லாம் admk இருக்கிறது உண்மை.
ம்.
அப்ப அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமின்னு இவங்க சொல்றாங்க. அது ஓரளவுக்கு அதிமுகக்குள்ள கூட சில பேர் அப்படி நினைக்கலாம். அப்போ கடைசி வாய்ப்பா அவங்க ஒன்று கொடுக்குறாங்க, வேற வழி இல்லை. இப்போ சரி எடப்பாடி வேணாம், யாரை வச்சு தேர்தலை சந்திக்கிறது?
ம்.
அவர் ஏற்கனவே நான்கரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, ஒரு நோன் ஃபேஸ் ஆயிட்டாரு. அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுப்பாங்க பெரிய அளவு. இப்போ எடப்பாடி வேணான்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய வேற யாரையாவது ஒருத்தர் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினா கட்சிக்குள்ளேயே இப்போ இருக்கிறவங்கள அதை எல்லாரும் ஏற்றுப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லை. எல்லாரும் இன்னும் நாலு பேர் வருவாங்க.
ம்.
சரி எடப்பாடி வேணாம் ரைட், அப்போ நான் இருக்கேன்னு ஒருத்தர் சொல்லுவார். இல்லை இல்லை நீ இருந்தா என்ன நான் இருக்கேன்னு ஒருத்தர் சொல்லுவார். இந்த மாதிரி நாலஞ்சு பேர் அதுக்குள்ளேயே வருவாங்க. அப்போது அந்த மாதிரி பிரச்சனை பண்ணால் இன்னும் கட்சி வந்து இன்னும் பெரிய பின்னடைவை சந்திக்கும். அதுக்கு ரைட்டுப்பா, இவரை பிடிக்குதோ பிடிக்கலையோ முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்கனவே இருந்துட்டார், இந்த தேர்தலை சந்திப்போமே, முடிவு என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கலான்ற மைண்ட் செட்டில் தான் அவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனால இதை என்னன்னா வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு முக்கியமாக சவுத் தமிழ்நாட்டிலையும் என்ன அப்படின்னா ஒரு பிரச்சாரம் உருவ உருவாக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை edappadi palaniswami நீக்கியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம், அப்படிங்கிற ஒரு பார்வை, இது எல்லாமே இருக்கிறதுனால அங்கே ஒரு டேமேஜ் உருவாயிருக்குன்றது உண்மைதான்.
ம்.
அதை வந்து கடந்த கால தேர்தல்கள் வந்து வெளிப்படுத்தி இருக்கு. ஆனால் அது மட்டுமே வச்சு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொண்டவர்களும் அதே சவுத்துல இருக்காங்க, தலைவர்களாகவே இருக்காங்கல்ல.
ம்.
செல்லூர் ராஜு அங்கே தானே இருக்காரு, ஆர்பி உதயகுமார் அங்கே தானே இருக்காரு. அதனால முழுவதுமா இதை வந்து எடப்பாடி அப்படிங்கிற ஒருத்தரையே அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு தாக்கத்தை ஏற்ப இது ஒரு ஃபேக்டரா இருக்கும், ஒன் ஆஃப் the ஃபேக்டரா இருக்குமே தவிர இதை வைத்து மட்டுமே admk வேணுமா வேணாமான்ற இடத்துக்கெல்லாம் வாக்காளர்கள் போயிருக்க மாட்டாங்க. அப்படி போயிருந்தாங்கன்னா கடந்த தேர்தலிலேயே ttv dhinakaran, ஓபிஎஸ் போன்றவர்கள் வெற்றி பெற்றிருக்கணுமே.
ம். ம்.
அவங்க பெரிய வாக்குகளை வாங்கினாங்கன்னு மறுக்கல, பட் ஆனால் ஜெயிக்க முடியல. ஸோ அப்போ வந்து யாருக்கு சாதகமாக மாறுதுன்றதா அங்கே மேட்ரு. அது திமுகவுக்கோ அல்லது வேறு கட்சிகளுக்கு சாதகமாக மாறலாம்.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் இந்த எதிரிக்கு எது என்ன சொல்லுவாங்க, ஊர் ரெண்டு பட்டா கூத்தடி கொண்டாட்டம்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பட்டு இருக்கும்போது அது மூன்றாவதாக இருக்கிற வேற ஒருத்தருக்கு தான் அட்வான்டேஜாக மாறுமே தவிர வேற மற்றபடி வந்து சவுத்தில் இவங்களை பெரிய ஃபோர்ஸாவோ எடப்பாடி பழனிசாமியை பலவீனமானவராகவோ அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க.
ம்.
இப்படி ஒரு பார்வை இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு ஆதரவு இருக்கு, எதிர்ப்பும் இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே. முக்கியமா கடைசியா ஒரே ஒரு கேள்வி, டிடிவி தினகரனுக்கும் சசிகலாக்கும் அப்படி என்னதான் பிரச்சனையா இருக்கும்? இதுவரையிலும் சந்திக்கவே மாட்றாங்க.
அது நம்ம வெளியில இருந்து பேசினா ஸ்பெகுலேஷனாக தானே பேச முடியும்.
ம்.
அது அவர்களுக்குள்ளே அவர்களுக்கிடையேயான ஒரு அதிகார போட்டியாக கூட இருக்கலாம்.
ம்.
யாரை வந்து முன்னிறுத்துறது? இப்போ சசிகலாவால் தான் ttv dhinakaran அவர் அப்படி தானே அதிமுகக்குள்ளே அவர் போயிருப்பார்.
ம்.
இருந்தாலும் ஒரு கட்டத்தில் இவர் ஒரு தனி அமைப்பு உருவாக்கிட்டாரு, அவங்களுக்குன்னு ஒரு அவங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே காம்ப்ரமைஸ் பண்ண தயாராக இருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த அடிப்படையாக தான் வெளியில இருந்து பார்க்கும்போது இருக்குமே தவிர அதை தாண்டி வேற ஏதாவது பர்சனலாக அவங்களுக்குள்ள முரண்பாடுகள் இருக்கா, எதனால் அப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை.
ம்.
அது அவங்க சொன்னால் தான் நமக்கு தெரியும்.
எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு வலுவான அணி கட்டமைக்கப்பட்டிருக்கிறதா எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அணி வந்து எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க எந்த கூட்டணியில போய் சேருவாங்க அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.